அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
இப்போ என்ன ஒரு சந்தையிலண்ணா நீங்கள் இருக்கீங்க?
நாங்கள் கெடிலம் சந்தையில்.
நம்ம திருக்கோயிலூர்லேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் இருக்குமாண்ணே?
17 கிலோமீட்ரு.
17 கிலோமீட்டர். ஓகேண்ணே. இப்போ வச்சுக்கிற கீரைலாம் நம்ம தோட்டத்தில் விளைய வச்சுதுங்களா? என்னென்ன கீரை இருக்குது சொல்லுங்கண்ணே.
தோட்டத்தில் தான். அரைக்கீரை, செருக்கீரை.
என்னென்ன ஒரு சந்தைக்கு போவீங்கண்ணே?
கோட்டை சந்தைக்கு போவான், கெடிலம் சந்தைக்கு வருவான், துருவத்துக்கு போவான்.
ஸோ ஒரு கட்டு எவ்வளோண்ணே?
கட்டு இது வந்து 20 ரூபா, இது 5 ரூபா விற்கிறோம்.
காமிங்க. 20 ரூபா காட்டுங்க, 10 ரூபா காட்டுங்க.
இல்லை, 20 ரூபா வைக்கிறது 5 ரூபா வைக்கிறோம், கம்மியாக தான் வைக்கிறோம், 5 ரூபா.
இப்போ நம்ம கீரை விதை போடலண்ணே, எத்தனை நாள் வந்து அதை அறுவடை பண்ணணுண்ணே?
இது வந்து 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ளே.
20 நாள் வந்து அறுவடை பண்ணிடலாம். இப்போ எத்தனை கட்டு எடுத்துன்னு வந்திருக்கீங்க? எவ்வளோ விற்பீங்க இங்கே?
இது வந்து அரைக்கீரை வந்து 40 எடுத்துகிட்டு வந்துடுறேன், செருக்கீரை வந்து 100 எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
100 கட்டு எடுத்துன்னு வந்துருக்கீங்க. இது இல்லாமல் வேறு என்னென்ன கீரை போடுவீங்கண்ணே?
அது இது இல்லாமல் இப்போ பாலக்கீரை போட்டுக்கிறேன், கொத்தமல்லி இருக்குது. இன்னும் அது இன்னும் ஒரு வாரம் ஆகும்
கொத்தமல்லியும் போட்டிருக்கீங்களா? வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை கெடிலம் சந்தைக்கு வேணால் அந்த இடத்துல கீரை விற்பீங்களா?
விற்போம்.
இப்போ எத்தனை சென்டில் போட்டிருக்கீங்கண்ணா அந்த கீரைலாம்?
இது வந்து ஒரு 6 சென்ட்டுக்குள்ளே இருக்குது.
கீரை போட்டு நம்ம வியாபாரம் பண்ணால் லாபம் கிடைக்குமாண்ணே?
லாபம் கிடைக்கும். அதுக்கும் இப்போ கொஞ்சம் செலவு பண்ணி பராமரிப்பு பண்ணால் செலவு லாபம் கிடைக்கும்.
பராமரிப்பு கரெக்டாக பண்ணால் லாபம் கிடைக்கும்.
ஆமாம்.
ஓகேண்ணா. உங்கள் பேர் என்ன? நீங்கள் என்ன ஊருண்ணே?
பல்லவாடி வேல்முருகன்.
உங்கள் பேர் வேல்முருகன். சூப்பர்ண்ணா, நல்லா பண்ணுங்கண்ணே.